கோடங்குடி மூர்த்தி, தலம், தீர்த்தம் என முப்பெருமை கொண்டது மயிலாடுதுறை மாவட்டம் கோடங்குடியில் உள்ள ஸ்ரீ கைவல்லி அம்பிகை சமேத ஸ்ரீ கார்கோடகநாதர் ஆலயம். இக்கோவில் சம்பந்தமான புராண நிகழ்வை பார்த்துவிட்டு ஆலயத்தை உலா வருவோம். சப்த நாகங்களுள் முதன்மையானதாக திகழ்வது கார்கோடகன் எனப்படும் ராஜ நாகமாகும். ஒரு சமயம் நளனை தீண்டியதால் அதற்கு சாபம் ஏற்பட்டது. அது விலக வில்வாரண்ய கஷேத்திரத்தில் சிவனை வழிபடுமாறு தேவர்களும் நவக்கிரகங்களும் கார்கோடகனிடம் கூற, இத்தலத்திற்கு வந்து பத்மசரஸ் என்ற தாமரை தடாகத்தை நிறுவி சிவனை தாமரை மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டு வந்தான். இதனால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் கார்கோடகனுக்கு காட்சி தந்து சாப விமோசனம் அருளினார். அப்போது கார்கோடகன், நான் தங்களை வணங்கிய இந்த தலம் என் பெயரால் வழங்கப்பட வேண்டும் என்றும், கலிகாலத்தில் தாமரை தடாகத்தில் நீராடி தங்களை வழிபடுபவர்களுக்கு ராகு கேது தோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்க வேண்டும் என்றும் வரம் வேண்டி பெற்றான். அதனால் இத்தலம் கார்கோடகன்குடி என்று வழங்கப்பட்டு பின்னர் மருவி கோடங்குடி ஆனது. இறைவன் கார்கோடக நாதர் என்று அழைக்கப்படுகிறார். இவரை வழிபட்டால் ராகு கேது புத்திர களத்திர தோஷங்கள் விலகும் என்கிறார்கள். இத்தலம் ஆந்திராவில் உள்ள காளஹஸ்திக்கு இணையானதாக போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தின் மேன்மையை உணர்ந்த தமிழக பக்தர்கள் மட்டுமல்லாது ஆந்திராவைச் சேர்ந்த பக்தர்களும் தற்போது இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். சமீபத்தில் ராகு கேது பெயர்ச்சி விழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தினந்தோறும் ராகு கால வேளை, நாக பஞ்சமி, நாக சதுர்த்தியின் போது கைவல்லி அம்பிகை சமேத கார்கோடக நாதரை வழிபட்டால் நீண்ட ஆயுள் அமையும், திருமணத்தடை விலகும், நாக தோஷங்கள், நவக்கிரக தோஷங்கள், ராகு கேது தோஷங்கள் விலகி புத்திரப்பேறு கிட்டும், வாழ்வில் எல்லா நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சோழ மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த ஆலயம் இந்து சமய அறநிலையத்துறையினரால் நிர்வகிக்கப்படுகிறது. காஞ்சி மகாபெரியவர் வந்து வழிபட்ட சிறப்புக்குரிய தலம். கருவறையில் கிழக்கு நோக்கி கார்கோடக நாதர் லிங்க ரூபமாக எழுந்தருளியுள்ளார். அருகிலேயே சர்ப்பராஜன் லிங்கம் ஒன்றை பூஜிப்பது போலவும், லிங்கத்தை நளன் கும்பிடுவது போலவும் பலகை சிற்பங்கள் உள்ளன. மூலவருக்கு முன்பாக நந்தி பகவான் உள்ளார். தெற்கு நோக்கி தனி சன்னதியில் அம்பாள் ஸ்ரீகைவல்லி துர்க்கையாகவும் பார்வதியாகவும் இரு கைகளிலும் ஸ்ரீ சக்கரமும் ஜெய சக்கரமும் உடையவளாக ராஜ ராஜேஸ்வரியின் அம்சமாக காட்சியளிக்கிறாள். இத்தல அம்பிகை தன்னை நேரில் வணங்குபவர்களுக்கும் மானசீகமாக தரிசிப்பவர்களுக்கும் அருளும் பொருளும் அள்ளித் தருகிறாள். மேலும் இக்கோவிலில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், சூரியன் மற்றும் பைரவரும் அருள் பாலிக்கிறார்கள். நவக்கிரகங்களும் இங்குள்ள சிவனுக்குள் இருப்பதால் இக்கோவிலில் நவக்கிரக சன்னதி கிடையாது. தினமும் ஒரு கால பூஜையும் சிவராத்திரியில் நான்கு கால பூஜையும் நடைபெறும். பிரதோஷ நாட்களில் சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இத்தலத்தில் ஒன்பது பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு திருமண தடை நீங்கும், புத்திரப்பேறு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. தீபாவளி அன்று இறைவன், இறைவி உள்பட அனைத்து தெய்வங்களுக்கும் புதிய வஸ்திரம் உடுத்தி சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. அன்னதானமும் உண்டு. அன்றைய தினம் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து ஆண்டவனின் அருளை பெற்றுச் செல்வார்கள். நள மகாராஜனுக்கு சனி தோஷம் ஏற்பட்டு நாடு முழுவதும் சுற்றி வரும்போது இறுதியாக வில்வாரண்ய கஷேத்திரம் எனப்படும் கோடங்குடி கார்கோடக நாத புரத்திற்கு வந்து கார்கோடக நாதரை வழிபட்ட பின்னரே தர்ப்பாரண்ய கஷேத்திரம் எனப்படும் திருநள்ளாறு சென்று நளன் தீர்த்தம் அமைத்து சனி பகவானை தரிசித்து தோஷம் நீங்க பெற்றதாக சொல்லப்படுகிறது. எனவே திருநள்ளாறு சனி பகவானை வழிபட செல்பவர்கள் அதற்கு முன்பு கார்கோடக நாதரை வழிபட்டால் சனி, ராகு, கேது தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷமும் நீங்க பெற்று வளமும் நலமும் அடைவார்கள். நன்றி, வணக்கம். எங்கு இருக்கு? மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் கோடங்குடி உள்ளது. பேருந்து நிறுத்தத்திலிருந்து சிறிது தூரத்தில் கோவில் அமைந்துள்ளது. தரிசன நேரம் காலை ஏழு முதல் பகல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நான்கு முதல் இரவு எட்டு மணி வரையும். நன்றி, வணக்கம்.